இந்த செடியோட வேர் வந்து சீனாஞ்சின்னு சொல்லுவாங்க. இந்த வேர் வந்து மாந்திரீகத்தில் ரொம்பவும் வந்து ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். நான் மாந்திரீகத்தில் பில்லி சூனியம் செய்வனெல்லாம் நிறைய பேருக்கு எடுக்கும் போது இந்த வேர் கையில் வச்சுருப்பேன். ஏன்னா இது அவ்வளோ வசீகரமான ஒன்று. ஏன்னாக்கா இந்த சீனாஞ்சியோட வேர் வந்து நீங்கள் தாயத்தில் அடைச்சி போட்டிங்கன்னாக்கா அது வந்து ஆண் பெண் vasiyam, தொழிலுக்கு முக்கியமாக தொழிலுக்கெலாம் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ஆண் பெண் வசியத்துக்கு இதோடு சேர்த்து நான் மையும் கூட கொரியரில் நிறைய பேருக்கு அனுப்புகிறேன் கேட்குறாங்கன்ட்டு. ஆனால் நேரில் சில பேருக்கு தான் போக முடியுது, பக்கத்தில் இருந்தால். ரொம்ப தூரத்தில் இருந்தால் கொரியர் பண்ணி விட்டுறேன். இதில் வந்து ஆண் பெண் vasiyam வந்து ரொம்பவும் வந்து பிரிஞ்சிருக்காங்கனாக்கா இதில் வந்து வேறு வந்து தாயத்தில் அடைச்சி சில மந்திரங்கள் வழிபாடுகள் இருக்குது, அதெல்லாம் பண்ணி நான் தருவேன். ஆனால் அதில் வந்து ஆண் பெண் vasiyam இதில் வந்து நூறு பர்சன்ட் இல்லைங்க, இரநூறு பர்சன்ட் சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா அவ்வளோ பிரமாதமான மூலிகை இது, அம்பாளுக்கு ரொம்ப உகந்த மூலிகை. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. thozhil vasiyam ஆண் பெண் வசியத்துக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், எல்லா பிரச்சனையும் இதில் தீர்ந்துடும். சரிங்களா? நன்றி.